சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தர்மசிந்தை உடையவராகவும் செல்வ வளமும் தாராள மனமும் தனிப்பட்ட கருத்தும் புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் நிறைந்தவராக விளங்குவார்கள். புத்தகங்கள் வாசிப்பதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்கள். இவர்கள் எளிதில் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். புத்தகங்கள் வாசிப்பதில் மிகுந்த நாட்டம் கொண்டவர்கள். இவர்கள் மிக எளிதாக கோபம் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். இவர்களுக்கு சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் அதிகாரமும் இருக்கும். இவர்கள் எதையும் ஒளிவு மறைவில்லாமல் வெளிப்படையாகச் சொல்லிவிடுவார்கள். ஆன்மீகத்தில் இவர்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். வசீகரமான தோற்றம் கொண்டவர்கள். பரந்த சிந்தனையுடன் திட்டமிடுபவர்கள். ஏதாவது புதிதாக கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். உண்மை சத்தியம் தவறாதவர்கள். உண்மையை நிலைநாட்ட என்ன விலை கொடுக்கவும் தயங்காதவர்கள். இந்த விடாப்பிடி லட்சியத்தால் மற்றவர்களோடு கருத்து மோதல்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். எடுக்கும் காரியத்தில் வல்லவர்கள். ஒரு விஷயத்தை பற்றி நன்கு சிந்தித்து பின்பு அதற்கேற்றவாறு செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் பகைவர்களை அடக்கி ஒடுக்கி வெற்றி காண்பார்கள். இவர்களை பலரும் மதித்து மரியாதை காட்டுவார்கள். இவர்களின் முற்பகுதி வாழ்க்கை பெரும்பாலும் சோதனை களமாக அமைகிறது. வாலிபம் கடந்த பிறகுதான் வாழ்க்கை சிறக்கிறது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதில்லை. எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் எளிதில் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். இவர்களில் சிலர் திருமணம் ஆகாமலேயே இருப்பார்கள். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை நற்குணங்கள் அமையப் பெற்றிருப்பார்கள். தற்பெருமை, புகழ்ச்சி என்பது இவர்களுக்கு பிடிக்காது. இவர்களிடம் ஆயிரம் திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தத் தெரியாது. இவர்களின் இளமை வயதில்தான் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். இவர்கள் கம்பீரமான தோற்றத்துடன் வசீகரமான உடலமைப்பை கொண்டவர்கள். திட்டமிட்டு காய் நகர்த்துவதில் வல்லவர்கள். உழைத்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர்கள். அனைவரிடமும் உண்மையாக பழகுவார்கள். தெளிவாக பேசுவார்கள். கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். பகைவர்களை அடித்து விரட்டுவார்கள். எந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து தீர்க்கமான முடிவை எடுப்பார்கள். தவறு செய்பவர்களை மன்னிக்கும் சுபாவம் இருந்தாலும் சமயம் பார்த்து தகுந்த பதிலடி கொடுப்பார்கள்.